இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட நல்லதொரு இலக்கிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். எதை எப்படி எங்கே எவ்வாறு பேச வேண்டும், இடம்பொருள் ஏவல் அறிந்து உரைக்க வேண்டும் என்பது எங்களுடைய தமிழர்கள் கொள்கை. தமிழர்கள் எதையும் ஒரு வரையறைக்குட்பட்டு வாழ்ந்து பழகியவர்கள், செய்து பழகியவர்கள். அந்த வகையிலே ஒரு இலக்கியத்தில் இருந்து ஒரு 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 சுவாரஸ்யமான ஒரு மரபு தமிழ் இலக்கியத்திலே புலவர்கள் தம் வாழ்விலே நடந்ததாக சொல்லுகின்ற ஒரு கதை, வேறொன்றும் இல்லை. ஆனால் வெறுமனவே அது ஒரு கதையாக மட்டும் இல்லை, அது எங்களுக்கு தருகின்ற படிப்பினை என்பது எதை எங்கே எப்படி உணர்த்த வேண்டும். ஒரு புலவன், உங்களுக்கு தெரியும், தமிழ் மரபிலே இருக்கக்கூடிய ஒரு வழமை, புலவர்கள் பாடல் எழுதி அரச சபையிலே சென்று அந்த பாடலை ஒப்புவித்து பரிசல்கள் பெற்று வாழத் தலைப்பட்ட ஒரு காலம். அப்படி சங்க காலத்திலே இருந்து அது ஒரு வழக்காக இருந்து வந்திருக்கிறது. அப்படி ஒரு புலவர் வருகிறார், ஒரு அரச சபைக்கு வருகிறார், ஒரு பாடலை பாடி பரிசல் பெறுவதற்காக இலக்கியத்தை கொண்டு வந்து அந்த பாடலை கொண்டு வந்து பாடி முடிக்கிறார். அரசன் நல்ல இலக்கிய தாகம் உள்ளவன், நல்ல தமிழ் ரசனை உள்ளவன். ஆகா, அற்புதம், அருமை, மிகச்சிறந்த பாடல், யாரங்கே இந்த புலவருக்கு அருமையானது ஒரு பொன்னாடையை கொண்டு வந்து போத்துங்கள். இது அரசனுடைய கட்டளை. இந்த அமைச்சர் இருக்கிறாரே, இந்த அமைச்சர் வந்து கொஞ்சம் குறுமதியான எண்ணம் கொண்டவர், குறுகிய மனப்பாங்குடையவர். இந்த புலவர்களை இப்படித்தான் ஏதாவது ஒரு பாடலை பாடிக்கொண்டு வந்து விடுவார்கள், இவர்களுக்கெல்லாம் பரிசில் கொடுத்து மாள வேண்டுமா? ஆண்டவன் வழிவிட்டாலும் பூசாரி வழிவிடான் என்று ஒரு பழமொழி இருக்கிறதே, அந்த மாதிரி. இப்பொழுது என்ன செய்கிறார், சேவகனை அழைத்து போய் அடிப்பட்டியிலே எங்கேயாவது பழைய பொன்னாடையாக ஒரு பொன்னாடையை எடுத்துக்கொண்டு வா, காதுகளில் ரகசியமாக சொல்லிவிடுகிறார். அவன் தேடி பிடிச்சி ஒரு பழைய பொன்னாடையை கொண்டு வந்தான். பார்க்க பார்வைக்கு வெளிப்படையா பார்த்தா பளபளப்பான பொன்னாடையா தெரியுது. ஆனால் அது அடுக்கி மடிப்பிலேயே இருந்து கொஞ்சம் இத்து போன பொன்னாடை. அந்த பொன்னாடையை கொண்டு வந்து கௌரவித்தார்கள். புலவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பொன்னாடையை வாங்கி கொண்டு அதை மடித்து தன்னுடைய ஜூல்னா பையிலே, ஒரு சீல பேக் போட்டிருப்பார்களே அந்த மாதிரி, ஒரு கற்பனையிலே அப்படி எடுத்துக்கொள்ளுங்களே, அந்த மாதிரி ஒரு பேக்கில் மடித்து வைப்போம் என்று அந்த பொன்னாடையை எடுத்து உதறி மடிச்சா, மடிக்கிற போதுதான் பார்த்தார், ஒரு இடத்திலே பிஞ்சு போய் கிழிந்து போய் கிடக்கிறது.
புலவனுக்கு அதை ஏற்க முடியவில்லை. சரி, ஏதோ இதைத்தான் இன்னைக்கு போத்தினாங்க, போக வேண்டியதா, ஏற்றுக்கொள்ள வேண்டியதா, இதை வாங்கி கொள்ள வேண்டியதா, இதுக்கெல்லாம் புரட்சியா பண்ண முடியும், உள்நாட்டு கலவரத்தையா உண்டு பண்ண முடியும், சகித்து கொண்டு போகிற மனோபாவத்தில் புலவர் இல்லை. ஆனால் அரசன், தமிழுக்கு மரியாதை செய்கின்ற அரசன், இங்கிதம் தெரிந்த அரசன், இந்த மந்திரிகளுடைய குறுமதியான செயல், குறுகிய மனப்பாங்கான செயல் அநாகரிகமாக அரசனை அவமதித்து விடுவதற்கு ஏதுவாக இருந்துவிடக் கூடாது. என்ன செய்யலாம் என்று சிந்திக்கிறார். சரி, பரவாயில்லை, போனால் போகட்டுமே என்று இந்த வழக்கத்தை விட்டு விட்டு போனால் இதே வழக்கம் தொடரும். இப்படி இன்னும் புலவர்களுக்கு இப்படி ஒரு அநாகரிகமான நடத்தையை இந்த அமைச்சர்களும் சேவகர்களும் செய்ய பார்ப்பார்கள். என்ன செய்யலாம்? அந்த தருணத்திலே மதியூகமான ஒரு எண்ணம் பிறக்கிறது புலவனுக்கு. இதுதான் புலவன், இதுக்குத்தான் தமிழ் படிக்க வேண்டும், இலக்கியங்களை ஏன் படிக்க வேண்டும்? ஏதோ எங்கோ ஒரு நகைச்சுவையான ஒரு கதை கிடைத்து விட்டது என்பதற்காக உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வரவில்லை. தேவை கருதி எதை எங்கே எப்படி பேச வேண்டும் என்கின்ற இங்கிதத்தை புரிந்து கொள்வதற்காக இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு பேசுகிறேன். அந்த புலவன் அப்படியே பார்த்தான். அந்த பொன்னாடையிலே பூவினுடைய அழகான ஒரு மரம், பூவேலப்பாடு, பூக்கள், மரங்கள், பூத்து குலுங்கி கொண்டிருக்கக்கூடிய செடி கொடியெல்லாம் சேர்ந்த மாதிரியான பிரிண்டிங். இந்த பொன்னாடைகளில் விதவிதமான அச்சு பதித்திருப்பார்களே, உங்களுக்கு தெரியும். அப்படியே அந்த பொன்னாடை எடுத்துக்கொண்டு அரசன் பக்கம் திரும்பினான். அரசே, நீ அல்லவா கொடையாளன், நீ அல்லவா அரசன், தமிழுக்கு உன்னை போல் மரியாதை செய்யக்கூடியவர்கள் இருக்க முடியுமா? இங்கே பார், நீ போர்த்திய பொன்னாடையில் பூவும் இருக்கிறது. இங்கே பார், இன்னும் ரெண்டடி கிட்ட போனான். இங்கே பார் அரசே, நீ போத்திய பொன்னாடையில் காயும் இருக்கிறது. நீ போத்திய பொன்னாடையில் மரம், இலை, செடி, கொடி எல்லாம் இருக்கிறது. அப்படியே ரெண்டடி கிட்ட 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 பாராட்டி கொண்டே போகிறான். அரசன் பூரிச்சு போனான். தன்னுடைய பரிசை இவ்வளவு தூரம் மெச்சுகிறானே, இவனல்லவா புலவன், இவனுக்கல்லவா பரிசு கொடுக்க வேண்டும். ஈந்துவக்கிற இன்பம் என்ற ஒன்று இருக்கிறது, அதை பெறுபவர்கள் ஏனோதானோன்று வாங்கி கொண்டு போகக்கூடாது. அதையும் நாலு பாராட்டி கொடுத்தவனுடைய மனமும் குளிர வேண்டுமே, பெற்றவனுடைய மனம் மட்டுமா குளிர்வது? இவன் அற்புதமாக என்னை பாராட்டுகிறானே என்று அரசன் மகிழ்ந்து போயிருக்க ரொம்ப பக்கத்துல போய், வேறு யாருக்கும் தெரியாதபடி அப்படி கிட்ட போய், இங்கே பார் ராசா, நான் முன்னுக்கு இருந்து சொல்றேன், பூவும் இருக்கிறது, காயும் இருக்கிறது, கனியும் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி பலருக்கும் தெரியும்படியாக சொல்லி கொண்டு வந்தவன் கிட்ட கொண்டு போய் பக்கத்துல அந்த பிஞ்சு போன அந்த பகுதியை காட்டி, இங்க பார் ராஜா, நீ போத்திய பொன்னாடையில பிஞ்சும் இருக்குது என்றான்.
காயும் இருக்குது, கனியும் இருக்குது, பூவும் இருக்குது, எல்லாம் பாராட்டு. இந்த இடத்துல அந்த கிழிந்த பொன்னாடையை காண்பிக்கிறான். அரசனுக்கு மட்டும்தான் அது கண்ணுக்கு தெரியுது. இங்க பார் ராஜா, பூவும் இருக்குது, காயும் இருக்குது, பிஞ்சும் இருக்குது. அடடே, இப்படியல்லவா பாராட்டவன். அரசனுக்கு புலவனுடைய இங்கிதம் நாகரிகம் தெரிந்து விட்டது. கண் பார்வையால மன்னிப்பு கேட்டிருப்பான். யாரங்கே இந்த புலவனுக்கு இன்னொரு பொன்னாடை போத்துங்கள். மந்திரியார பக்கத்துல கூப்பிட்டு, இனி என்றாலும் நல்ல பொன்னாடையா போத்துங்கடா, காதுகள்ல ரகசியமா கடிஞ்ச ஆண்டு வைங்களேன். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இப்படியா ஒரு பொன்னாடை போத்துவா, இதுவா உன்னுடைய நாகரிகம், இதுவா உன்னுடைய பரிசு என்று பரிசு கடுத்தினால் அரசனுடைய நாகரிக குறைவு மட்டுமல்ல, புலவனுடைய நாகரிக குறைவாகவும், கொடையினுடைய நாகரிக குறைவாகவும், தமிழினுடைய நாகரிக குறைவாகவும் போயிருக்கும். சொல்ல வேண்டியதை சொல்லவும் வேண்டும், சொல்லுகின்ற முறையிலே சொல்லவும் வேண்டும் என்று அதை அப்படியே எடுத்துக்கொண்டு போன விதம் இருக்கிறதே புலவரை. இதுதான் தமிழ் படிப்பதனாலே உண்டாகிற நன்மை. தமிழ் ஒருபோதும் பயனற்ற காரியங்களை செய்வதில்லை. எது செய்தாலும் அது பயன்மிக்கதாக, வழிகாட்டுவதாக, பாடமாக அமைவதாகவே இருக்கும் என்பதை இந்த இடத்திலும் புரிந்து கொள்கிறோம். முடிந்தவரை சொல்ல வேண்டியதை தயங்காமல் சொல்லவும் வேண்டும், அதை சொல்லத்தக்க இங்கிதத்தோடு சொல்லவும் வேண்டும் என்கின்ற அந்த நயத்தகு நாகரிகத்தை இந்த இலக்கிய சம்பவத்தினூடாக கற்றுமகிழ்வோம், கடைப்பிடிப்போம் என்று கூறி மற்றுமோர் இலக்கிய செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க.